ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பால் காய்ச்சிக்கு வந்து வந்தாச்சு, சிறப்பாக முடிஞ்சு.
பால் காய்ச்சிட்டு வந்தாச்சாமா.
அவங்க வந்து லேட்டாக வந்து விட்டோம், அதனால் அவசர அவசரமாக செய்து முடித்தார்கள்.
என்ன பேச்சு, மேடை பே மேடை பேச்சாளர் மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க பாருங்க இவங்க.
அதனால் வீடியோ எடுக்க அதனால் வீடியோ எடுக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகி போச்சுங்க. அதனால் அவசர அவசரமாக வந்தோமா, அப்புறம் பூஜையை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு இப்போ டீ போ காஃபி காஃபி போட்டு கொடுத்துருக்குறாங்க.
காப்பி வேணுமா? அம்மா தாரேன், அம்மா தாரேன், பால் தாரேன்.
நாங்கள் குடிச்சிட்டு இருக்கிறோம். ஆதிரன் குட்டி அவர்கள் ஒரே பேச்சு. இங்கே வேறு, இங்கே வேறு போன பாரு, ஹாய் சொல்லு.
மேல ஹாய், அங்க வரு, ஹாய் சொல்லு.
ஹாய். இங்கே அவங்க டீயை பார்த்து அப்படியே வேற
டீ டீ டீ.
நல்லா எட்டிக்கும், நல்லா எட்டிக்கும். இங்கெல்லாம் முன்னாடி எதுவும் வைக்காத, கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோ. இந்த இடத்துல எதுவும் வைக்காத, சரியா? தலையில கமுத்தி விட்டுக்குவான்.
ஆ
ஆமா.
அவங்க டைனிங் டேபிள் வாங்கிக்குவாங்க.
நீ தான்
அப்போ தான் ஆகும் இவர்கிட்ட. என்ன வேணுமா ஆதி?
பாலுமா?
இங்கே பாரு ஆதிக்குட்டி,
அவர் டீன்னு நினைச்சிட்டு ஆடிட்டு இருக்கிறாரு. டீ டீ
என்ன பாரு, என்ன வேணும்?
பால் சொல்லு, பால் பால். சரி எடுத்துக்கிறேன்.
இவ்வளோ இருக்குதா?
இல்ல இருக்குது, சூடா இருக்குது இல்லைங்க. சரி ஹாய் சொல்லு.
எனக்கு எனக்கு நான் குடிச்சுக்கிறேன்.
நீ ஹாய் சொல்லவே இல்லை. ஹாய்.
அதே அப்படி போகுது ஒன்றரை போனதுக்கு. வாய் சப்பர இனிப்பு ஒரு கூட ஓட்டிருப்பாங்கன்னு நினைச்சிங்களாக்கோ?
சிரிப்பே அடங்காது. நான் சர்க்கரையே போடல.
என்னது கொஞ்சம் புய்க்குது எப்படிங்கிறியா? அது சிரிப்பு அதுக்கே. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க காஃபி குடிக்கலாம். கொஞ்சம் சர்க்கரை இல்லை,
போட்டு தட்டுங்களா?
இந்த காயத்ரிக்கு ஒரு டீ காஃபி ஒன்றும் போட தெரியறதில்ல. என்ன பண்ண, இருக்கிற பாக்கெட்டு பூரா கிழிச்சு கொட்டிட்டு சர்க்கரை போடவே இல்லையா?
சக்கரை போட்டேங்க, உங்களுக்கு பத்தலைங்க.
நல்லா தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் போட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கு.
கழுவி ஊற்றி போட்டு கழுவி ஊற்றிட்டு நல்லா தக்குதாமா.
இல்லை இன்னும் கொஞ்சம் போட்டிருந்தீங்க சூப்பராக இருக்கும்.
இதை விட நல்லா வந்துருக்குங்கிறீங்களா? சரி கொண்டாந்து போட்டு ஆற்றி தரேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் காஃபி குடிக்கலாம்.
டஸ்ட்பின் எங்க?
கடையிலே விட்டு போட்டு வந்துட்டாரு உங்க மருமகன். காசு கொடுத்து போட்டு கடையில் விட்டு போட்டு வந்துட்டாரு.
எந்த கடையில?
அதுதான் போய் வாங்கிட்டு
ஹாய் சொல்லுங்கண்ணா.
ஹாய்.
இவர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுற வீடியோவில் வராரா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்தாச்சு.
நேரில் பார்த்து உடனே பேசிக்கிறீங்க. ஆனால்
ஒன் மில்லியன் இந்த வீடியோ போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் கிண்டல் பண்ணுறாரு, ஒருத்தர் கிண்டல் பண்ணுறாரு.
ஒன் மில்லியன் வர வரைக்கும் ஓய மாட்டேன்.
ஒன் மில்லியன் அடிச்சுட்டு அப்படியே நீ வீடியோ எடுக்கிறீங்கிறாரு. அதனால நீங்கள் ஒன் மில்லியன் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு லட்சம் கொண்டு வந்துருங்க. இப்போலாம் பத்துக்கே போகிறதே சிரமமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குதுங்க லொக்கேஷன்.
கம்முனு ஆ புதுவிதமாக வீடியோ போடலாங்களா?
புது விதமாக போடலாமாண்ணா?
ஏதாவது காமெடியாக ஏதாவது போடுங்க.
ஆ தனியாக எத்தனை போடுறது?
காமெடியா வீடியோ போடுற மாதிரி.
இவங்களாட்டம் ரெண்டு பேர் மூணு பேர் நம்ம இருந்தோம்னா போடலாம். தனியாகவே எத்தனை தான் பேசுறது ஒருத்திய.
தனியானா நம்ம ஒருத்தரே தான் பேசணும்.
ஆமாங்க.
சர்வீஸ் ரோடு நடுவில் தான் இருக்கேன்.
ம்
அதனால நான் அங்கே போய் தான் சுற்றி வரணும்னு சொல்லுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இந்த பூ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே இந்த பூ என்னன்னு எனக்கு தெரியல, அந்த கலரு அப்படி ஒரு ரம்மியமாக இருக்கும். கலரு பூவை பார்த்தாவே ரொம்ப பிடிக்கும். பறித்து பறித்து வச்சுக்கோ, ஆனால் சீக்கிரம் வாடிடுறத கொடுமை. ஐ எனக்கு பிடிச்ச கனகாமரம் குட்டி குட்டியும் நல்லா ரோஸ் கலரில் திக்காக இருக்கும். சூப்பராக வச்சுருக்குறாங்க தோட்டம். மல்லிகை, ரோஸு எல்லாம் வச்சுருக்காங்க. ஜாதி மல்லி, முல்லை சூப்பராக இருக்கும். Come here. என்ன பெரிய பயில்வான் பக்கரியாட்ட வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு வர. இந்த ரோட்டை பார்க்கறதுக்கு நீ வண்டி தள்ளுப்பா சாமி, விட்டதுக்கே ஒரு கிடக்குது. எங்கே போயிட்டு வந்த?
உங்களை வீடியோ எடுத்துட்டு இருக்கிற அப்படி வீடியோ கொஸ்டின் பண்ற அப்படிங்களாமா.
ஆ எங்கே போயிட்டு எங்கே போயிட்டு வரீங்க?
பசிச்சு சாப்பிட்டாங்க.
இங்கே வேறு ஒரு இடத்துல நிற்கணும். ஆதிரனே வர வளையாட்டுக்கு அதை கூட நிற்க வச்சு இடத்துல மாட்டேங்குது.
ரூட்டு பார்த்துட்டு வந்தாராமா, ரூட்டு பார்த்துட்டு வந்தாராமா, ஃபர்ஸ்ட் தாமா சாப்பிட்டேன் அப்படின்னாரு.
ஒன்றுமே சொல்ல. என்ன ரூட் பார்த்துட்டு, ரூட் இங்கிருந்து பார்த்தாவே தெரியுது. என்னப்பா சாப்பிட்ட? அதையும் நம்ம இங்க வா. இன்னொரு டைம் கேட்டோம்னா போ போய் சொல்லலாம்.
போய் தப்பா போயிட்டு போயிடுவாரு, டென்ஷன் ஆயிடுவாரு.
ஏங்க அப்பாவையாட்டு போயிட்டு சொல்லாது. மாமா பாய் சொல்லிடு. ஃப்ரெண்ட்ஸ் இவர் வந்து கிளம்பிட்டாருங்க பாருங்க வண்டியிலேயே எல்லாம் அட்டாச்சு. ஏன்னா தண்ணி, அப்புறம் சாம்பார் பொடி, மல்லிப்பொடி, கீரை கீரை அப்புறம் கத்தாழை ஜூஸு, ஆலினால் ஒரே வண்டியிலேயே எல்லாம் கிடைக்கும்.
ஆமா. மிளகாத்தூளு, கீரை, கத்தாழை ஜூஸ் இது. இந்த வண்டி தெய்வம்.
ஆ ஆமாண்ணா,
எல்லா இதுவும் இருக்குங்க.
இதெல்லாம் நீங்கள் வெல்டு வச்சிருக்கிறீங்க இப்படி.
ம்.
ஆ பொறிக்கார் எப்படி எல்லாம் கொண்டு வர்றாரு அது மாதிரி எல்லாம் ஒரே வண்டியில் டெய்லியுமே எல்லாம் கொண்டு வருவீங்களா இல்லை இன்னைக்கு தானே அப்படி?
ஆ டெய்லி எல்லாமே வரும்.
சரி சரி.
நாட்டு கொத்தமல்லி தழை எல்லாமே கொண்டு வரும்.
ம் ம் கீரைங்க கொண்டு வந்திருந்தீங்கன்னா வாங்கிக்கலாம் நேரத்துலேயே.
ம். நேரத்துலேயே
இங்கிருந்து அங்கே கொண்டு வருவார் கீரை. இங்கிருந்து அங்கே கொண்டு வருவார்.
இங்கே இங்கே இப்போ சொன்னாங்க, இப்போ சொன்னேன்.
நீலாம்ப நீலாம்பரையும் கொண்டு வருவார்.
இவர் பாருங்க நீலாமலையும் கொண்டு வர சொன்னங்கிறாரு, அதுக்குள்ள அது சுருங்கியே போயிரு.
ம்.
ஏ இழந்த மரம் இருக்குது பாரு, சூப்பர். மரத்து நிழலுக்கெல்லாம் ஒன்றும் பஞ்சமே இல்லை.
இங்கேயே வாங்குனீங்கன்னா இங்கேயே வாங்குனீங்கன்னா கீரை கட்டு பத்து ரூபா தான்.
ஆ
உங்கள் ஊருக்கு கொண்டு வந்தாங்கன்னா கீ- கட்டு முப்பத்தஞ்சு ரூபா.
கீரையே நாங்கள் சாப்பிட்றதில்ல கொஞ்ச நாளாக.
கீரையே வேண்டாம்.
கீரையே வேண்டாம்.
கீரையே வேண்டாம், இங்கே வந்தால் வாங்கிக்கலாம். ஏன்னா அங்கே ஒரு அடுப்பு போட்டிருக்குறாங்க ஒரு மரத்துக்கடியில்,
ஆமா. ம். தண்ணி கீது காய வச்சு அவங்க சேனல் பார்ப்பாங்க.
சமைச்சிருப்பாங்களோ அவங்களா? ஆதிரன் ஃப்ரெண்ட்ஸ் ஃபங்க்ஷன் முடிஞ்சு பால் காய்ச்சியாச்சு. அவரும் கிளம்புறாரு, நாங்களும் கிளம்புறோம். ஏன்னா
ஆமா.
நாய்க்குட்டி எப்படி கத்துங்க பாரு. ஆதிக்குட்டி மாடு எப்படி கத்து?
ஏய், அது அவங்க அம்மா உயிரோட வர
மாடு எப்படி கத்து? மூ எப்படி எப்படி சொல்லு.
ஆ. அந்த வீடும் மாறுது.
எப்படி கத்தும்?
எல்லா ரூமும்
ஃபேஸ் ரியாக்ஷன் சரியில்லையே சின்ன பையனது. இங்க பாரு அப்படி கத்துமோ?
வேலை பரவாயில்ல.
சரி பாய் சொல்லிரு போலாம். பாய் பாய். புளிய மரம் ஃப்ரெண்ட்ஸ், புளிய மரம்.
இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா
சரிங்க,
நல்லா தான் இருக்கு.
சிரிச்சிரு அழகி சிரிச்சிருங்க. லைட்டாக வருது. சரி வெயில் அடிக்குது, வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. போஸ் கொடுத்தது போதும், போங்க போங்க போங்க. இப்ப சிரிக்கிறையா நீ?
வெயில் கொஞ்சம் இதாக தான் இருக்கு.
இப்ப சிரிக்கிறியா நீ?
காமி.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பூஜை பண்ணது சூப்பராக இருக்குது, மங்களகரமாக. இவர் தான் நம்ம குலதெய்வம் குழந்தையானந்த மூர்த்தி. கோவில் திருவிழா இந்த மந்த் வரும் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மாதம் வரும். நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறோம். எல்லாமே வச்சு சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு.
அரிசி ஒண்ணுதாங்க மிஸ் ஆகி போச்சு.
மெயினாக வைக்க வேண்டியது மிஸ் ஆகி போச்சு.
வைக்க வேண்டியது அதான். நான் கொண்டாந்து நான் எடுத்துட்டு வர மறந்துட்டு சரி அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அம்மா எடுத்துட்டு வந்துருவாங்க. அம்மா தம்பியெல்லாம் ரெடி பண்ணி கூட்டிட்டு வர அவசரத்துல அவங்களும் மறந்துட்டாங்க.
சரி பரவாயில்ல, மற்றதெல்லாம் வச்சுருக்குறாங்க.
எடுத்துட்டு
சர்க்கரை, உப்பு, ஆ சர்க்கரைக்கு எல்லாமே போட்டுருக்குறாங்க, பரவாயில்ல.
ம்.
பருப்பு, புளி.
எங்க அத்தை தான் வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா அத்தை வந்து இன்னைக்கு மீட்டிங் போட்டுருவாங்க, வர முடியாது.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் இன்னொரு நாள் வேணா லீவ் டைம்ல வரேன்.
ஏன்னா நான் நாங்கள் வந்து இன்னொரு பக்கம் போக வேண்டியது இருக்குதுங்களா. நீங்கள் போனீங்கன்னா பொழுதாக்கிடுவீங்க.
ம்.
இளவரசரும் டயர்டாக்குன்னு படுத்துக்குவா, என்னை கூட்டிகிட்டு போய் விட்ற ஆள் இருக்காது. வேனும் வந்துடும் ஸ்கூல் வேனு.
குழந்தைங்களும் வந்துருவாங்க.
நீங்களும் பயந்துட்டுருக்கோம், நானும் பயந்துட்டுருக்கோன்னு போயிட்டு வாங்க, நம்ம சண்டே ஒரு நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
ஆமா
அப்படி நாங்கள் அடுத்த சண்டே இல்லைன்னா எப்போ டைம் கிடைக்குதோ, எங்கள் அம்மாவுக்கு லீவ் கிடைக்குமோ கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவோம்.
ஆமா. ஆறு ஆராதனா குட்டி, சுகாஸ் குட்டி, எங்க அத்தை எல்லாரும் ஒட்டுக்கா வருவாங்க.
ஆமாம், இன்னைக்கு சுகாஸ் முதல்ல ஆக்டிங் போட்டார். பாவம், நிஜமாலும் வயிறு வலியா என்னன்னு தெரியல, வயிறு வலிக்குது வலிக்குதுன்னுச்சு.
நீங்க வந்து மிரட்டி தட்டி விட்டீங்க.
தாட்டி விட்டு அப்புறம் என்ன பண்ணுறது, லீவு போட்டு பழக்கணும்னா அதே பழகிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது வெயில் வேற இந்த ரெண்டு மூணு நாளா,
அதனால தான் பயந்துட்டு.
அதுவும் இல்லாம இந்த ரெண்டு மூணு நாளா வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது.
ம்
இந்த ஹீட்டுக்கே வயிறு வலி வரும். எனக்கும் முந்தா நாள் நைட்டெல்லாம் வயிறு வலி.
ஆமாம், இங்கே பாருங்க, இந்த மாதிரி பூஜை செஞ்சாவே அப்படியே மங்களகரமாக சூப்பராக இருக்குது.
ஆமா, சூப்பரா இருக்கு.
இந்த சாமிக்கு தான் நீ திருவிழா வரும், கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம்.
ஆமாங்க, எங்க குலதெய்வ நவமி வரப்போகுது.
ஆமாம், கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டாச்சு, பால் காய்ச்சியாச்சு, எல்லாம் திருப்தியாக முடிஞ்சுச்சு.
நல்லபடியா முடிஞ்சுச்சு.
ஆமாம்.